கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ பிள்ளைகளே, நாம் எதினால் மோசம் போகிறோம் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விகள் வருகிறது. எதினால்? குழப்பங்கள் எதினால் வருகிறது? குடும்பத்திற்குள்ளே குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், இவைகள் எல்லாம் ஏன் வருகிறது தெரியுமா? சாத்தானுடைய தந்திரத்திற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கும் இருக்க வேண்டும். அவனுடைய தந்திரங்கள் நம் எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் அதிகமாக நாம் சாத்தானுக்கு தான் இடம் கொடுக்கிறோம். எல்லாரும், எல்லா ஜனங்களும் அப்படிதான் செய்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, வேதவசனம் என்ன சொல்லுகிறது? ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்று என்ன சொல்லுகிறது? சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். நான் மோசம் போகாதபடிக்கு, அப்படி என்றால் நாம் யாவரும் மோசம் போகாதபடிக்கு இருக்க வேண்டும் என்றால் அங்கே பவுல் என்ன சொல்லி இருக்கிறார்? மேலே உள்ள வசனத்தை பாருங்கள். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். எது மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னிக்கிறேன் என்று சொல்லி, வெறும் வார்த்தையினாலே மன்னித்து விட்டேன் என்று சொல்லி ஜனங்களோடு கூட இருக்கும் பொழுது சொல்லுவது தவறு. தெய்வ சமூகத்திலிருந்து, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உண்மையாய் நாம் மன்னிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒரு எண்ணத்தை தான் பிசாசு விதைக்கப்பட்ட அந்த ஒரு காரியத்தை நம்முடைய உடம்பிலிருந்து, நம்முடைய சிந்தைகளிலிருந்து எடுத்து விடுகிறான். நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஜனங்களிடத்திலே நாம் மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார் அல்லவா? எவ்வளவு பெரிய துரோகிகள் நாம்! தேவனுக்கு விரோதமான காரியங்களை இன்று வரையிலும் நாம் செய்கிறோமே, அதையெல்லாம் கர்த்தர் மன்னிக்கிறார் அல்லவா? சொல்லி சொல்லி பார்த்து திரும்பவும் அதே தவறை தான் நாம் செய்கிறோம். எல்லா ஜனங்களுக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறோம், தேவனை முறுமுறுக்கிறோம். அற்புதங்கள் நடைபெ நடைபெறவில்லை என்றால் முறுமுறுக்கிறோம், மன்னிப்பையும் கேட்கிறோம். கர்த்தர் நம்மை மன்னிப்பது போல உங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஜனங்களை நீங்கள் மன்னித்திருக்கிறீர்களா? தெய்வ பிள்ளைகளே, உடனே நீங்கள் சொல்லுவீர்கள், அவன் செய்தது எவ்வளவு பெரிய காரியம் அல்லவா என்று சொல்லி. யோசித்து பாருங்கள். நம்முடைய முன்னோர் ஆதாம் எவ்வளவு கொடிதான காரியத்தை செய்திருக்கிறார், ஏவாள் எவ்வளவு கொடிதான காரியத்தை செய்திருக்கிறார். தேவனை முகமுகமாக பார்த்த ஜனங்கள் அதை செய்த போதிலும் தேவன் அவர்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? நம்முடைய பாவங்கள், நாம் செய்கிற தவறுகள் எல்லாம் நமக்கு தெரிந்திருந்தும் நாம் அவரிடத்திலே அறிக்கையிடும் பொழுது அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார் அல்லவா? அதே போலதான் உங்களுக்கு விரோதமாக தவறு செய்த ஜனங்களை மன்னித்தருளுங்கள். நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். மத்தேயுவின் புத்தகத்திலே பதினெட்டாவது அதிகாரம் பதினைந்தில் இருந்து பதினேழு வரையிலும் மூன்று காரியத்தை சொல்லுகிறார். தனியாக சென்று அவருடைய தவறை குறித்து நாம் பேச வேண்டும். அதற்கு செவி கொடுக்காவிட்டால் சாட்சிகளை அழைத்து பேச வேண்டும். அதற்கும் செவி கொடுக்காவிட்டால் சபையிலிருந்து விலக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? God bless you.